இன்றைக்கி டே டுவெண்ட்டி எயிட் லஞ்ச் சீரீஸில் ரொம்பவே கலர்ஃபுல்லான அதே சமயத்தில் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் மெனு தான் குக் பண்ண போகிறோம். beetroot மோர் கறி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே சிம்பிள், நிமிஷத்தில் சமைச்சிடலாம். அதே சமயத்தில் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு லஞ்சும் குக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு பல் தேங்காய், உரித்த சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தாளிப்புக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம beetroot டை ஸ்லைஸஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது சூடானதும் அதில் கடுகு, சீரகம், வெந்தயம் மூணும் கொஞ்சமாக போட்டு பொரியட்டும். இது கூடவே நான் ரெண்டு குண்டு மிளகாவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க beetroot டையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் beetroot டை வேக வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக வைங்க. இந்த இடத்துல உப்பு போடலைன்னா beetroot டில் உப்பு இருக்காது. ஸோ இப்போவே உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு வேக வைங்க. beetroot நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைங்க. அந்த இஞ்சி பூண்டு வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக அதில் ஒரு கப் தயிர் ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கிறேன். தயிர் கலந்த உடனே நல்லா கொதிக்க வேண்டாம். நல்லா ஒரு கொதி வந்த உடனே அதில் கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்ட்டான beetroot மோர் கறி ரெடி ஆகிடுச்சு. செம கலர்ஃபுல்லாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன ஸ்வீட் டச் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.